மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
சரி பிள்ளைகளை, நாங்கள் ஒரு கிறுக்கல் சித்திரம்னு சொல்கிறோம். கிறுக்க ஸ்கிரீபிள் கையால் கிறுக்கிறது வேணுமெல்லாம் உற்பத்தி அமைக்க எப்படி கீறுறோமோ அப்படியே அதைத்தான் சித்திரம் உள்ளது. சரியாக கீறுறோம், வட்டமாக கீறுறோம், நெளிச்சு வளைஞ்சி குறுக்கு கோடெல்லாம் சேர்ந்தால் இந்த இதே லைன்ஸுகள் ஃபார்ம்ஸ் பண்ணணும்னு உருவ அமைப்பு இருக்கும். அதை அடிப்படையாக வச்சு கொண்டு நான் ஒரு உருவம் என்ற கீற போகிறேன்னா கிறுக்கறிதம். சரி, பேர் பென்சில் எடுத்து போட்டோம். பாருங்கள், ஒன்று இது ஒரு கிறுக்க சித்திரம். எப்படி இது ஒரு கிறுக்க சித்திரம். நாங்கள் பார்த்தீங்கன்னா உருவத்தை பார்த்தீங்கன்னா இது ஒரு இது எல்லாரும் கீறிக்கொள்ளலாம். சிறுவர்கள் எல்லாம் மூணு நான்கு வயது ஐந்து வயது இதுவரும் கீறலாம், பெரியவர்களும் கீறலாம். இது ஒரு கிறுக்க சித்திரம். இதுக்குள்ள என்ன இது கண்டு கண்டுபிடிச்சி நாங்கள் தோணி போல உருவம் போல ஏதாவது உருவத்தை கண்டுபிடிச்சி கீறணும். அதான் பிரச்சனை. வள்ளம் என்ன செய்யப்படுறது? ஒரு ஆள் சரிஞ்சிருக்குமா போல. உதாரணமாக ஒரு போடுறேன் ஒரு உருவத்தை, கண், இந்த சித்திரம் பார்த்தீங்களா? முகம் போல வந்துட்டு பார்த்தீங்களோ? முகம், மூக்கு, மூக்கு வந்துட்டு வந்துட்டு பார்த்தீங்களா? இந்த அம்சங்களை பார்த்தீங்களா? இது ஒரு ஹெல்மெட் போல தொப்பியாக வந்து இருக்குது. ஹெல்மெட் தொப்பி போல, தொப்பி ஹெல்மெட். இது ஒரு கண் போல, மூக்கு போல, இது ஒரு மீன் பறவை போல. அதாவது ஒரு அம்சம் அம்சங்கள் என்னதான் ஒரு அழகான தோற்றத்தை தோற்றும். அலைகள் போல கோடுகள் வந்து நாங்கள் இது பார்த்து இது நல்ல ஒரு அம்சமான சித்திரம். கொண்ட பார்த்துங்கிற விட எங்களுடைய மனதில் எழுந்த இது லைன்ஸுகளை கொண்டு கோடுகளை கொண்டு உருவாக்கப்பட்டது. நான் ஒன்று வரும்போது இப்படியா இருக்கும், இன்னும் வேறு படம். ஒரு ஒரு பத்து பேரை கீழே விட்டால் பிரித்து பிரித்து சரியான முறையாக பேர் பாருங்க. ஒரு வயது போன்ற முகம் கொண்டு வந்தது, கண்ணாடி கொண்டவர் தாத்தா. ஆ தாத்தா போல இப்படி ஆகிக்கொண்ட தாத்தா இருக்கு. நல்ல அமைப்பு உள்ளது, நல்ல அம்சம், ஞான வளம். ஆராய்ச்சியாக பார்க்கல. இந்த படத்தை பார்த்து கொஞ்சம் நேரம் சிந்தித்து கொண்டு நிற்பார்கள். ஒரு கேமராவால் எடுத்த படத்தையும் இதையும் ஒப்பிட்டால் இந்த படத்தை தான் மாணவர்களோ பெரியவர்களோ பார்த்து ஆராய்ச்சியும் யோசிப்போம், சிந்தனைத்தனம் கூடும். நான் எப்படி இருக்கிறவங்க இப்படி வந்திருக்கு, ஆச்சரியமாக இருக்குது. இந்த பாருங்க, ஒரு வயது இருக்க காந்தி தாத்தா அவர்கள் இருக்க, காந்தி தாத்தா அவர் ஆ அம்சம் அவர் இன்னும் யோசிச்சு கொண்டிருக்கார். இங்கே அந்த மோட்டர் சைக்கிள் இந்த ஹெல்மெட் போல இருக்குது.
அவ்வளவே காணும் இந்த அம்சங்களை காட்டும். இதைத்தான் ஜப்பான் மொழி வெளிநாடு பேப்பர் எல்லாம் மாறுற படங்கள் இதுகள்லாம். புட்டு ஒரு பொட்டும் போட்டு பேர் சித்திரம். கிருக்க சித்திரத்திலேருந்தும் அடிப்படையிலேருந்து வந்தது. இதெல்லாம் கிருக்க சித்திரத்திலேருந்து தாங்க. இதுக்கு பிறகு வர்ணம் தொட்டு சரியான முறையாக வரும். நீங்கள் சோக்கால பெஞ்சிய சோக்கால கீழே வர்ணம் தொட்டு நல்ல கலை இது நாங்கள் பேனையால் வெளிப்புறமாக கீறி வச்சுக்கிறோம். அப்புறம் வர்ணம் திட்டும் பொழுது சரியான சித்திரம் வரும். நீங்கள் உடனே கீறி பார்க்கணும். பேனையால் கருப்பு பேனையால் அதை two B three B pencil கீற சரியாக இந்த பேப்பர் அச்சமில்லாத கீறும். அந்த கோடுகளை யோசிக்காமல் கண்டுக்கிறவன் அதை விட யோசிக்கப்பட்டு கையெடுக்கப்படாது. முதல் கீற ஆரம்பித்தால் அது கடைசியாக முடியும் வரை, முடிந்த அப்புறம் தான் இடையில் எடுக்க முடியாது. இடையில் எடுக்க கை அது போல அது சித்திரம் இல்லை, வேறு என்ன மனம் மாறிடும். இதில் வேறு நான் எடுக்காமல் கீறுகிறேன். பிறகு ஒரு கோட்டை துறந்து தான் சரி. பிள்ளைகளை அடுத்ததாக பாருங்க, இது ஒரு செப்ப இப்படியான பேப்பர், உயர வள பேப்பர் குத்தொன்னை வச்சுருக்கோமா செங்கத்து ரைட்டு செப்ப பேப்பர் சரிது உயர வளம். இதையும் அவ்வாறு அதே கிறுக்க சித்திரம் நான் வரைய பாருங்கள். இப்படியெல்லாம் போய் இப்படி வந்துடுது. சரி, முடிஞ்சு பார்த்தீங்களா? என்ன உங்களுக்கு என்ன கற்பனை வருது? என்னவோ எல்லாம் கற்பனை வருது. தாய் போல அப்படி எல்லாம் ஒரு தாய் இருக்குமா போல அப்படியான சிந்தனை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சிந்தனை வரும். நான் நினைக்கிறது சிந்தனை வேறு, நீங்கள் நினைக்கிறது வேறு வேறு. எல்லாரும் ஒரே மாதிரி நினைக்கிறா. பார்த்தீங்களா அந்த கருத்தை பார்த்தீங்களே, ஒரு ஆள் இருக்குமா போல. ஆ இது ஒரு பெண் பெண் நிறுவமாகவும் தலைமையை வச்சு ஒரு சட்டை போட்டால் ஒரு பொம்பளை போல பாருங்க. பெண்ணுண்டா ஒரு பெண் இருக்கிறாண்டா பெண் கேசம் கேசமா கேசம் தலை தலையின் பின்பக்கம் அங்கேயே பார்த்து கொண்டு பின்பக்கம் பெண்ணின் பின்பக்கம் பாருங்க, பெண்ணின் பின்பக்கம் ஒரு பெண் இருக்குமா இதிலே கையிலே சட்டை. இதே தான், இதே ஒரு சாதாரண சிந்திக்கக்கூடிய நிறமாக இருக்கும். இதே ஒரு மீன் போல, இது ஒரு ஆடு, இது ஒரு பெண். நல்லா சிந்திச்சு பாருங்க, இது பெரிய ஆடு, இது விஞ்ஞானம் சிறுவர்களும் இதை பழகலாம். எதை கீறமோ அத் அதிலே உருவங்களை கண்டுபிடிச்சாங்க. ஒரு பெண் யோ சிந்திச்சு கொண்டு அங்கே இருந்து யோசிச்சு கொண்டு வருவான். சூரிய அஸ்தமனம், கடல், பெண். நல்லபடியாக சிந்திச்சு பாருங்கள். இதுக்கு வர்ணம் தேடி பார்ப்போம். இதே காணும் உங்களுக்கு இது இது இவ்வளவு தான் கருத்தில் காணும். பிறகு வர்ணம் தட்டுறது உங்களை பொறுத்தது. நான் அவுட்லைன் வெளி புறக்கோடு கீறிவிட்டேன். ஒரு ஆள் ஒரு அங்கேயே பார்த்து கொண்டிருக்காங்க. தாய் தாய் ஒரு அம்சத்தை ஸோ இது ஒரு படம். அவ்வாறு இந்த படம் ஒரு படம் இன்னொன்றை கேள்கின்றேன். செவ்வக வடிவத்திலே இந்த படம் அவ்வாறு தான். பார்த்தீங்களா அமைப்பை பார்த்தீங்களா? இது ஒரு அமைப்பு. அவ்வாறு இன்னும் ஒரு இதே அமைப்பில் வேறு ஒரு படம் இருந்தது. இதுவும் அப்படிதான் ஒரு அம்சத்தை கொண்டு பார்த்தீங்களா? இதுக்குள்ள பாருங்க, இன்னும் ஆச்சரியமான இதெல்லாம் தெரியும். முகம், காது, இப்போ பாருங்க, ஒரு மனிதனுடைய முக அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இது நல்ல விசேஷமாக வந்துருக்கு. பிக்காசோ இந்த பழைய ஆரம்ப கால ஆதிகாலத்து சித்திர அமைப்பில் வந்துருக்கு. ஒரு ஆள் பார்க்குறேன் கண்ணால், ரெண்டு கண்ணாலையும் பார்க்குறேன். ஆ இது மூக்கு, இங்கே அதை வாய், நல்ல சித்திரம் பிக்காசோ. யோசிச்சு பாருங்க, இதுக்கான சிந்தனை வரும். முக அமைப்பு ஒரு சிந்தனை உள்ள கற்பனை சக்தியை உடைய முகபாவனை அது. மூன்றும் நல்ல படம், நல்ல சித்திரம். ஆனால் இதில் மிக முக்கியமானது திரும்ப கீற முடியாது எங்களால். நான் கீற மாட்டேன், ஒரு கீற மாட்டேன். இதை அப்படியே சரியாக ஒரு திருப்பி கீறுகிறார். அதுதான் இந்த படத்துக்கு மகிமை. ஒரு ஆளை பார்த்து கீறுகிறார், ஒரு ஆளுக்கு அவர் தான். இதுவும் பார்த்தோம், இது நாங்கள் எப்படியோ ஒரு கருத்தை காட்டுது. தாயும் செய்யும் போது அப்படி கண்ணை போடுவோம். கண், முகம், காப்பு, இதை பார்த்தீங்கன்னா இது ஒரு வகையான ஒரு சிந்தி சிந்தனா சக்தி, கற்பனை சக்தியாக அதிகரிக்கிறது. மூன்று படத்திலையும் நல்ல விசேஷம் இருக்கிறது. நீங்கள் அதை வரைந்து வலு சுகம் எப்படி கை பயமில்லாமல் அசைவா அசைவை சுயாதீனமாக லப்பண்டுகிறது. நுணுக்கி கொண்டு பார்த்து கொண்டு அப்படி இப்படி என்று கீறப்படாது. அது அப்படி கண்டுபிடிப்பு படத்தை பார்த்தோன்னா தெரியும் இது சுயாதீனமாக சுயாதீனமாக கீறணும், அது இது வேணுமென்று கீறணும், இப்படி வேற போகணும் கண் வேறு அப்படி கீற மாதிரி கீற வேற போகணும். அதுதான் உண்மையான சித்திரம். நன்றி, வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.